அம்மா அம்மா, நம்ம எங்கம்மா போகிறோம்? எல்லாரும் பரபரப்பாக கிளம்பிட்டு இருக்கிறீங்களே, எங்கே போகிறோம் நம்ம?
அது ஒன்றும் இல்லை செல்லக்குட்டி, நம்ம ஊரில் நமக்கு ஒரு வீடு இருக்குல்ல, அதை பார்க்க போகிறோம் சரியா? போயிட்டு 2-3 நாளில் வந்துடலாம். சீக்கிரம் கிளம்புங்க, போங்க போங்க. ஆமாம், தம்பி எங்க? ஏம்மா மருமகளே, நீ அவளை கிளப்பு, நான் சீக்கிரம் போயிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடுறேன். அவன் காரில் தான் இருக்கான்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக போனால் தான் நம்ம நைட்டு போய் அங்கே சேர முடியும் சரியா? சீக்கிரம் கிளம்புங்க எல்லாரும்.
அம்மா நான் இங்கே இருக்கேன். ஏ ஊருக்கு போகிறோமா? ஜாலி ஜாலி ஜாலி, நல்லா இருக்கும்.
எல்லாம் ஜாலி தான். டக்கு டக்குன்னு கிளம்புங்க. வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, எல்லாம் ரெடி ஆகுங்க.
ஊருக்கு போகிறோன்னாலே ஒரு என்ஜாய்மெண்ட்டு தான் இல்லை, ஜாலியாக இருக்குது. ஆமாம், பசங்களாம் தூங்கிட்டாங்களா? சத்தத்தையே காணோம்.
ஆமாங்க, எல்லாம் தூங்கிட்டாங்க. ஏண்டா அதெல்லாம் இருக்கட்டும், ஊருக்கு போகிறோம், முடி வெட்டிட்டு வரணும் அதெல்லாம் இல்லை. தலையை பரட்டை மண்டை மாதிரி இருக்குது. அங்கே ஒரு பையன் நம்மளை பார்த்து மதிப்பானா இப்படி போனீங்கன்னா?
ஓ ப்ளீஸ் மாம், வேணாம், மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க. அருவை கேட்க முடியாது, ரொம்ப தூரம் நான் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. பாட்டு போடுறேன், நல்லா பாட்டு கேட்டுட்டு நல்லா தூங்குங்க. வாவ், என்ன வேணால் சொல்லு, ஊர் ஊர் தான். எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பார். இந்த மாதிரி நம்ம சிட்டியில் எங்கேயாவது பார்க்க முடியுமா? சான்ஸே இல்லை. இங்கே வாழ்கிற மக்களும் தங்கமாக இருக்கிறாங்க. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இங்கே வந்து தான் செட்டில் ஆகணும். அங்கே சென்னையில் எவ்வளோ பொல்யூஷன், என்ன தான் அங்கே எல்லாமே நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தாலும் சொந்த ஊர் மாதிரி கண்டிப்பாக வரவே வராது. நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க?
நல்லா வாய் மட்டும் பேசு. ஏண்டா நீங்கள் எல்லாம் ஃப்யூச்சரில் இங்கே வந்து ஸ்டே பண்ணி இங்கே செட்டில் ஆகணும் தான் இங்கே ஒரு பண்ணை பங்களா வாங்கி போட்டேன். இப்போ என்ன பண்ணுற? அதை விற்கிறது தான் இங்கே வந்திருக்க. வாய் மட்டும் நல்லா பேசுகிற.
ஓ கமான்மா, எனக்கு மட்டும் என்ன அதை விற்கணும்னு ஆசையா என்ன? அவன் பண்ணுற பிஸ்னஸ்க்கு கண்டிப்பாக அமௌண்ட்டு தேவைப்படுது, அதுக்கு வேறு வழியும் இல்லை, என்ன பண்ணுறது? ஆமாம், நான் கேட்கணும்னு நினச்சேன், எங்கே உங்கள் ஊர் தலைவரை காணோம்?
ஆமாத்த, ரொம்ப தங்கமான மனுஷர். எங்கே ஒரு ஆளையே காணும்.
அம்மா அம்மா, நானும் அக்காவும் போய் விளையாட்டுமா? சூப்பராக இருக்குமா? ப்ளீஸ் ப்ளீஸ் எங்களை விடுமா.
சரி போங்க, கண்ணு கெட்ட தூரத்தில் தான் இருக்கணும். கிணறு கிணறு நிறையா இருக்கும், எட்டிலாம் பார்க்கக்கூடாது. போங்க போங்க.
ஐ ஜாலி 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 ஜாலி.
நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன்டா, இந்நேரத்துக்கு வந்துட்டு இருப்பாரு. சரி, எதுக்கு நம்ம பங்களா இவ்வளோ கம்மியாக விலை கேட்குறாங்கன்ட்டும் எனக்கு புரியலை. இவர்கிட்ட விசாரிச்சா உண்மையான ரீசன் என்னன்னு தெரியும். வரட்டும்.
அம்மா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? பயணம்லாம் எப்படி இருந்து, நல்லா இருந்ததா? ஆல் குட் அங்கிள், நீங்கள் எப்படி இருக்கீங்க? இப்படி திரும்ப உங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
Okay cool. உங்கள் பையனா நல்லா கிடுகிடுன்னு வளர்ந்துட்டான். அது சரி, உங்களுக்கே ஒரு பேரன் பேத்தியை கொடுத்துட்டானே, அவ்வளோ நாளாச்சு. இடம் வாங்கினீங்க, அதோட மறந்துட்டீங்கம்மா. சரி, என்ன விஷயமா என்ன வர சொல்லியிருந்தீங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, நம்ம பையன் பிஸ்னஸ் வந்து அமௌண்ட்டு தேவைப்படுது, அதனால் அதை விற்கலான்னு நம்ம கொட்டேஷன் கொடுத்துருந்தோம். பக்கத்து ஊர் ஜமீன் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மலிவான விலைக்கு கேட்குறாங்க. என்ன எதுக்காக இவ்வளோ விலை கம்மியாக போகுதுன்னு தெரியல. சரி, அதான் ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு உங்ககிட்ட பேசிட்டு போகலாம், அப்படியே கொஞ்ச நாள் அங்கே தங்கிட்டு போகலான்ட்டு தான் வந்திருக்கோம்.
ஐயோ அம்மா, அங்கே தங்க போகிறீங்களா? நான் உங்ககிட்ட அப்பயே சொல்லணும்னு இருந்தேம்மா. சரி எதுக்கு அப்படின்னு நான் சொல்லலை. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பேய் இருக்குன்னு பேசிகிட்டு இருக்காங்கம்மா. பேயா? <laughs> எந்த உலகத்தில் இருக்கீங்க அங்கிள்? இப்போ வந்து பேய்கின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. கமான். ஸோ விலை கம்மியாக போகிறதுக்கு இதுதான் ரீசன் சொல்கிறீங்களா? அப்போனா இந்த ஊரை சுற்றி இருக்கிறவங்களாம் முட்டாட்கள் தான் நினைக்கிறேன்.
டேய் வாய முட்றா, மன்னிச்சுக்கோங்க, அவன் சின்ன பையன் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா. சரியா, இப்போ என்ன பண்ணலாம்? பேய் இருக்குன்னு எப்படி சொல்கிறாங்க எனக்கு புரியல. அப்போ நாங்கள் ஒரு நாள் அங்கே தங்குறோம், அப்போ எல்லாம் நம்புவாங்களாமா?
நீங்கள் எதுக்குமா ரிஸ்க்லாம் எடுக்கிறீங்க? நான் இதுவரையும் பார்த்ததில்ல, ஆனால் நிறைய பேர் பார்த்ததா சொல்கிறாங்க. எனக்கும் ஒன்றும் விளங்கலை. எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் அங்கே போய் தங்கிட்டு இங்கிட்டு? நம்ம ஊர்லேயே நிறைய இடம் இருக்குது, நான் பார்த்து தராங்க, தங்கிக்கிங்க. கேட்குற விலைக்கு விற்றுட்டு கிளம்புங்கம்மா. நீங்கள் என்ன இங்கே செட்டில் ஆக போகிறீங்க?
அத்தை அவங்க சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. விற்கிற வந்த விலைக்கு விற்றுட்டு போக வேண்டியதானே. நம்ம அதுக்கப்புறம் எதுக்கு இங்கே உட்காந்துட்டு பேய் இருக்கா இல்லையான்னு டெஸ்ட்லாம் பண்ணிக்கிட்டு, அதுவும் நம்ம குழந்தைங்கள வேற வச்சுருக்கோம் அத்தை.
ஏய், என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க? கமான். இந்த உலகத்தில் வந்து பேய்கின்னு பேசிகிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு வந்து நீங்கள் பல லட்சம் கம்மியாக பேசுவீங்க. அதுக்கு நான் காசு வாங்கிட்டு போகணுமா? நோ வே. இன்றைக்கி நாங்கள் அங்கே ஸ்டே பண்ணுறோம், அவ்வளோதான். டாட். இந்த பேய்க்கு எல்லாம் இங்கே பேசக்கூடாது. எல்லாம் ரெடியாக இருங்க. வாவ், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த பிளேஸு. இதை போய்ட்டு அவங்க வந்து ஏதோ ஹாண்டடு பேய் இருக்குன்னு சொல்கிறாங்க. சான்ஸே இல்லை. அங்கே பாருங்கள் மானு. நான் ஃபஸ்ட்டு வரும்போதெல்லாம் இந்த இடத்துல தண்ணி ஓடலை, காஞ்சி போய் தான் இருந்தது. அதனால் தண்ணி ஓட ஆரம்பிக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குமா. இன்னொரு ஐடியா வருது, பேசாமல் இதை வந்து ஒரு ரெசார்ட் மாதிரி கட்டிட்டு இங்கே ஒரு வாடகை கொள்ளலாம்னு தோணுது. ஆனால் இது டூரிஸ்ட் பிளேஸ் இல்லைன்றதால நம்மளுக்கு வந்து கஸ்டமர்ஸ் வரமாட்டாங்க.
ஆமாங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. பாருங்களேன், மானு கீனுலாம் இருக்குது. நம்ம இன்னும் 2-3 நாள் இங்கே தங்கிட்டு போகலாங்க ப்ளீஸ். என்னடா பிளேஸ் இவ்வளோ அழகாக இருக்குது, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ அப்படி தெரிஞ்சிருந்தா பசங்களை அங்கே விட்டு வந்திருக்க மாட்டேன்.
ஆமாம், நானும் கேட்கணும்னு நினச்சேன், எங்கே பசங்களை காணோம்? ஓ, அங்கே விட்டு வந்துட்டிங்களா ஊர் தலைவர் வீட்டில்? இங்கே நம்ம தங்குறோம் அப்படின்றதுக்காக. ஓகே, அதுவும் நல்லது தான்.
<laughs> வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க. வெளியே நல்லா தான் இருக்கும். மான், இயற்கை காட்சி எல்லாம் நல்லா தான் இருக்கும். உள்ள வாங்க, எப்படி இருக்கும்னு நான் காட்டுறேன். ரொம்ப நாள் மனிதர்களை பார்த்தாச்சு. Welcome to my home.
டேய், நிறைய குப்பையும் மேடுமா இருக்குடா. வந்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, நிறைய தூசி இதயமாக இருக்கு. காலையில் தான் கூட்டணும் எல்லாத்தையும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். இப்போதைக்கு அப்பப்போ படுத்துப்போம் ஒரே இடத்துல, சரியா?
சரிம்மா, மார்னிங் பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த ரூம் எடுத்துக்கங்கம்மா, நாங்கள் பக்கத்து ரூமில் இருக்கோம்.
இந்த சவால் முடிகிற வரையும் எல்லாரும் ஒன்றா இருந்தா என்ன? எதுக்கு தனியாக போய்க்கிட்டு? ரூம் வேறு நல்லா பெருசாக தானே இருக்கு, எல்லாரும் ஒரே ரூமில் இருப்போமே. என்ன சொல்கிற மருமகளே? ஆமாங்க, அத்தை சொல்கிறதும் கரெக்டு தானே. எல்லாரும் ஒரே ரூமில் இருக்க வேண்டியதானே? ஏன் ஒருத்தர் ஒரு ஒரு ரூமில் இருந்துக்கிட்டு? அப்போ தான் எல்லாருக்கும் ஒத்தாசையாக இருக்கும். என்ன சொல்கிறீங்க அத்தை?
சரி ரைட்டு, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இந்த ரூமில் இருங்க, நான் பக்கத்து ரூமில் இருக்கேன். ஓகே?
சரி, போய் தொலை.
சரிம்மா, இப்போ மார்னிங் பார்ப்போம். Good night.
ஏம்மா மருமகளே, கொஞ்சம் பயமாக இருக்க மாதிரி இருக்கே, நீ தைரியமாக இருக்கியோ? ஐயோ அத்தை, நான் உங்களை விட பயந்து போயிருக்கேன் அத்தை. நல்ல வேளை நீங்கள் வாயை விட்டு கேட்டீங்க, ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போன்ட்டு. இல்லைன்னா அவ்வளோதான், பார்த்துங்க. தனியாலாம் எப்படி தான் நீங்கள் இருப்பீங்களோ? ஐயோ முடியலை. நான் நம்ம வீட்லேயே தனியாக இருக்க மாட்டேன். இந்த வீட்டில் ஆட்கள் தங்கியே பல வருஷம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. எப்படி அத்தை தனியாக இருப்பேன்? நீங்களே சொல்லுங்கள். ஐயோ, ஏதோ சவுண்டு கேட்குதுல, உனக்கு கேட்குதோ? ஆமாம் அத்தை, ஏதோ நாய் ஊழ விட்ற மாதிரி இருக்கு. வாங்க போய் படுப்போம்.
ஆஹா, பேசாமல் அம்மா கூடயே படுத்துருக்கலாமோ. சும்மா பந்தாவுக்கு இந்த ரூமில் வந்து படுத்தோம். ரொம்ப பெருசாக இருக்குது. டிவியை வேறு ஆஃப் பண்ணிட்டோம். கண்ணை மூடுனா தூக்கமும் வரமாட்டேங்குது. சந்திரமுகி படத்தில் சொல்கிற மாதிரி திடீர்னு திடீர்னு மல்லிகைப்பூ ஸ்மெல் வருது. அப்பப்போ கொலுசு சத்தம் வேறு கேட்குது. ரொம்ப பயமாக இருக்கே. இப்போ எழுந்து போய் அவங்க கதவை தட்டினா வேறு நம்மளை கேவலமாக பார்ப்பாங்களே. என்ன பண்ணுறதுன்னு வேற தெரியல. ஐயோ ஐயோ ஐயோ, ஏதோ டோரை ஓப்பன் பண்ணுற மாதிரி வேறு சவுண்டு கேட்குது. எழுந்து போக வேற பயமாக இருக்கே. ஏதாவது உள்ளே வந்துருச்சோ? பேய்க்கு கால் இல்லைன்னு சொல்லுவாங்க, அப்போ கையும் இருக்காதுல்ல, எப்படி டோரை திறக்கும்? காற்றுல ஒரு வேளை ஓப்பன் ஆகுதோ? ஐயோ, என்னன்னு வேற தெரியலையே. ஆஹா, அதில் என்ன ஏதோ கருப்பாக என்னமோ தெரியுது. ஐயோ, என்னன்னு வேற தெரியலையே. ஐயோ, ரொம்ப கிட்ட வருது, எனக்கு வேற பயமாக இருக்கு. இந்த நேரத்தில் மானத்தெல்லாம் பார்க்கக்கூடாது, எழுந்து ஓடிடலாம்.
அத்தை ஏதோ சவுண்டு கேட்குது அத்தை, ரொம்ப பயமாக இருக்கு அத்தை. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க அத்தை, என்னால் முடியல அத்தை. ஏம்மா அம்மாம்மா மருமகளை கீழே பாரும்மா, ஏதோ ஊர்ந்துட்டு வருது, பாம்பு மாதிரியே இருக்குமா, பாரு கீழே பாரு அத்தை. ஆமா அத்தை, ஐயோ பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு. என்ன தலை, ரெண்டு தலை இருக்கு அத்தை. அத்தை உங்களை விட பெருசா இருக்கு அத்தை. ஐயோ எங்க அவரு அத்தை? அவருக்கு ஃபோன் பண்ணுங்க அத்தை, கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க அத்தை, ரொம்ப பயமா இருக்கு அத்தை.
அம்மா ஐயோ, இங்கே என்ன பாம்பு டான்ஸ் ஆடிட்டுருக்கு?
டேய் என்னடா உன் மூஞ்சி, எங்கடா உளுந்து அடி வாங்கிட்டு வந்த? இங்க பாருடா டேய், உடனே அந்த ஊர் தலைவருக்கு கால் பண்றா, இங்க என்ன நடக்குதுன்னே புரியலடா.
அம்மா எனக்கும் ஒன்றும் புரியலம்மா. அங்கே என்னடானா ஏதோ ஒரு உருவம் வருது கத்துது, இங்கே என்னடானா பாம்பு டான்ஸ் ஆடிட்டு இருக்குது. எனக்கு ஒன்றுமே புரியலம்மா. வாங்கம்மா இங்கேருந்து ஓடிடலாமாம்மா.
அத்தை ஊர் தலைவர் ஏதாவது உங்ககிட்ட சொன்னாரா? என்ன நடக்குது இங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அந்த ஆள் எங்கம்மா சொன்னா? எதுவுமே சொல்லலையே. அப்பயே அவன் மேலே சந்தேகமாக இருந்ததே. ஐயோ முடியலையே. சும்மா வாய் பேச்சுக்கு பேய் இருக்குன்னா இந்த அடி அடிக்கும்னு சொல்லவே இல்லையா அவன். ஏம்மா வாங்க வாங்க, பரவாயில்லையே, ஒரு நைட்டு ஃபுல்லாக அங்கே இருந்துட்டீங்களே, இதுவே போதும்மா. உங்கள் லேண்டு வந்து நல்லா விலைக்கு போகும்.
என்னது ஒரு ராத்திரியா? அது ஒரு யுகம் மாதிரி போச்சுய்யா. என்ன உள்ள என்னென்னமோ இருக்கு, ரெண்டு தலை பாம்பு, ஏதோ கருப்பு கலர்ல உருவம் வந்து எப்பா அது போட்டு என் பையனை சமுட்டு சமுட்டு சமுட்டிச்சிருச்சு. சமுட்டுன சமுட்டுல அவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு வந்திருக்கோம். நீங்கள் என்னடானா ஏதோ நாங்கள் சாதனை பண்ண மாதிரி பேசிட்டு இருக்கீங்களே. ஆமாம் தலைவர், உள்ள கெட்ட சக்திகள் நிறையா இருக்குது. எங்களால் அதை வந்து உணர முடிஞ்சுது, கண்ணாலேயும் பார்த்தோம். எங்களால் உள்ளே இருக்க முடியல. இப்படியே போச்சுன்னா அவ்வளோதான். நாங்கள் அந்த லேண்டை ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொன்னால் கூட யாருமே வாங்க மாட்டாங்க. நீங்கள் தான் யாரையாவது அரேஞ்ச் பண்ணி பேய் ஓட்டுறவங்களை யாரையாவது உள்ளே கூப்பிட்டு என்ன வேணும் எல்லாம் கேட்டு கொஞ்சம் அதை முடிச்சு விடுங்க.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, இதை என்கிட்ட சொல்லிட்டீங்களே, நான் பார்த்துக்கிறேன். நான் அப்போவே இதை பண்ணியிருப்பேன். ஆனால் பார்த்துங்க காசு நிறையா செலவாகும் பார்த்துக்கங்க. அது மட்டும் இல்லாமல் இடம் உங்கள் பேரில் இருக்குது, நம்ம அவசரப்பட்டு எதுவும் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால தான் நான் எதுவும் பண்ணலை. இப்போ நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, நமக்கு தெரிஞ்ச ஒரு பாபா இருக்கார், அவர்கிட்ட நான் இப்போ பேசுகிறேன். வீட்டுக்கு நான் டேரெக்டாக வர சொல்லிடுறேன், இங்கேயே இருங்க, நான் இப்போ பேசுகிறேன், இருங்க. ஹலோ, இப்போ பாபா நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன். நம்ம ஊரில் பார்த்துங்க ஒரு வீடு இருக்குது இல்லையா, நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்கள, இந்த பேய் வீடுன்னு சொல்லுவாங்கள்ல. ஆமாம், அந்த வீட்டோட ஓனர்லாம் வந்திருக்காங்க. இப்போ என்னென்னா உள்ளே அவங்க ஒரு ராத்திரி தங்கலான்னு இருந்தாங்க. அதை அவங்களுக்கு விற்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்காங்க பார்த்துக்கங்க. ஒரு நாள் தங்கியிருக்காங்க. அங்கே நிறையா அமானுஷ சக்திகள் இருக்காம். ஸோ அதை வந்து நீங்கள் தான் வந்து எதாவது பூஜை பண்ணி அதை கொஞ்சம் அங்கேருந்து விரட்டி விடணும். கொஞ்சம் வர முடியுமா? நாளைக்கு வரீங்களா? சரிங்க, நல்லது, வச்சிட்றேன். அம்மா நான் பேசிட்டேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நாளைக்கு ராத்திரியே அவர் அங்கே இருப்பார், நானும் கூட வரேன். சரிங்களா? அங்கே என்ன தான் நடக்குன்னு பார்ப்போம்.
ரொம்ப நன்றிங்க தலைவரே. அப்போ நாளைக்கு பார்ப்போம். பூஜைக்கு சாமான் தேவையான சாமான்லாம் நான் வாங்கி வச்சிடுறேன். ஏம்மா, இவர் பாட்டுன்னு ஏதோ புரியாத பாஷையில் பேசுகிறாரே, ஏதாவது உனக்கு விளங்குதா?
ஓம் கிரீம் கிரீம் சண்டா.
அத்தை, இது மந்திரம் அத்தை, நமக்கெல்லாம் புரியாது.
ஓம் கிரீம் கிரீம் சண்டா.
அவர் ஏதோ ஆவி கூட பேச கனெக்ட் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
கெட்ட ஆத்மாவே வெளியே வா.
வெயிட் பண்ணி பார்ப்போம்.
நான் கூப்பிடுறது கேட்கலையா?
என்னமோ பண்ணட்டுமா, நமக்கு தெரிஞ்ச இந்த ஆவி இங்கேருந்து போனால் சரி, நிம்மதியாக இருக்கும்.
வெளியில வா. எதுக்கு இவங்களை கஷ்டப்படுத்துற? இவங்க வீட்டை விட்டு வெளியே போ.
ஏம்மா மருமகளே, சும்மா இருந்த ஓனான தூக்கி வேட்டிக்குள்ளே விட்ட மாதிரி ஆயிடுச்சுமா.
வந்துட்டியா?
அங்கே பாரு, இந்த ஆள் கூப்பிட்டோன்னே அது பொசுக்குன்னு வந்துருச்சு பாரு.
சொல்லு, உனக்கு என்ன வேணும்?
அத்தாடி அத்தா, எத்தா தண்டி இருக்கு, பாக்கிய ரணகொடூரமாக இருக்கே.
என்ன கொடுத்தா இங்கிருந்து போவேன் சொல்லு.
ஐயையா.
பயப்படாதீங்க, அதான் அவர் இருக்கார்ல, அவர் பார்த்துப்பார்.
பிடிவாதம் பண்ணா உன்னை இங்கே பூசிக்கிறவன்.
ஏம்மா மருமகளே, அத்தை பக்கத்தில் வாம்மா. உனக்கு பயமாக இருந்தால் அத்தையை கட்டி பிடிச்சிக்க.
பிரியாணி <laughs> நீ கேட்டது உனக்கு கிடைக்கும்.
எனக்கு பயமாக இல்லை, எனக்கு என்னமோ உங்களுக்கு தான் பயமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இங்கிருந்து உடனே கிளம்பு. ஓம் கிரீம் கிரீம் சண்டா.
சரிம்மா, அப்போ நான் வரேன். அவங்க சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? பிரியாணி வாங்கி நல்லா படைச்சிருங்க. ஒரு சின்ன பூஜை பண்ணிருங்க. எல்லா குடும்பத்தோடு இருந்துட்டு, சரிங்களா? ஒரு சுற்றி போட்டுருங்க பூசணிக்காய் வாங்கி. கண்டிப்பாக அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை இருக்காது, சரிங்களா?
இப்போதாங்க நிம்மதியாக இருக்கு. என்ன ஒரு வருத்தம், அந்த பேய் டைரெக்டாக எங்ககிட்டயே பிரியாணி தான் வேணும்னு சொல்லியிருந்தா என் பையனை போட்டு அடிக்கிறதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுத்துருப்பேன். நல்லா தலப்பா கட்டி பிரியாணியா. இவ்வளோ அக்க போகிறா ஒரு பிரியாணிக்கு.
அப்படி இல்லைம்மா, அந்த பிள்ளை இந்த ஊர் தான் பார்த்துக்குங்க. பிரியாணி அவங்க வீட்டில் வாங்கி கொடுத்துருக்காங்க. நல்லா பரத்தி பிடிச்சி போயிட்டு நல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒன்றா போயிட்டு அமுக்கியிருக்கா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தொண்டையில் அடைச்சி தண்ணியை பக்கத்தில் வைக்காமல் தின்றுருக்கா பார்த்துக்கங்க. அதனால் தண்ணி குடிக்க முடியாமல் அடைச்சி செத்து போயிட்டா. அதனால் வந்து பிரியாணி கேட்குறா. சரி, நீங்கள் நல்ல பிரியாணியாக வாங்கி கொடுத்து எல்லாம் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? கொஞ்ச நாள் கழித்து பார்ப்போம். எந்த ஒரு இதுவுமே இல்லைன்னா நல்ல ரேட்டுக்கு போவோம், சரிங்களா?
சரியா, அப்போ நான் வரேன். மருமக, என் மருமக பிரியாணி சூப்பராக செய்வா, அவ கையாலேயே செஞ்சு கொடுத்துருவோம். அத்தை, அப்பாடா, இப்போதான் நிம்மதியாக இருக்கு. ஒரு வழியாக அந்த வீடை சேல் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே என்ன போராட்டங்கள், எப்பா முடியல. ஒரு வழியாக பிரியாணி சமைச்சு கொடுத்தாச்சு. இந்த பையன் சந்தோஷமாக போயிடுச்சு. இன்னும் இந்த 2 நாளாக மறக்கவே முடியாது இல்லை. ஆமாம் மருமகளே, சரியாக சொன்னேன். 2 நாள் போனதே தெரியலை. இந்த பேய் வச்சு நிலமெல்லாம் நல்லா செஞ்சிருச்சு.
நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆனில் போட்டுருங்க. அப்புறம் மறக்காமல் ஒரு விஷயம், பேயின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் இல்லை, அதாவது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படலை இன்னும். அது வந்து தனிப்பட்டவங்களோட நம்பிக்கை மற்றதெல்லாம். அதனால் இந்த கதை வந்து ஒரு கற்பனைக்கு தான். இந்த வீடியோ எவ்வளோ தூரம் வியூஸ் போதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பேய் கதையாக போடுவோம். சரிங்களா? வரட்டுங்களா? பாய்.